இப்போல்லாம் பாருங்களேன், எங்கே எடுத்தாலும் எல்லாருமே சுயநலமாக தான் இருக்காங்க. ஏன் அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரில. ஏன் நான் முதற்கொண்டு நீங்கள் வரைக்கும் சுயநலமாக தான் இருக்கீங்க. சப்போஸ் இப்போ ரோட்டில் ஒருத்தனை போட்டு ஒருத்தன் அடிக்கிறான், ஓகேங்களா? ஏதாவது ஒருத்தன் தான் வந்து தடுப்பான். மற்றபடி என்ன ஏது பிரச்சனை நடக்குது அப்படின்னா ஏதாவது ஒருத்தன் தான் வந்து கேட்குறான். மற்றபடியான நபர்கள் ஏன் அப்படின்னு கேட்குறதும் இல்லை, எதுக்கு அப்படின்னு பார்க்குறதும் இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நின்று வேடிக்கை பார்க்குறது அப்படின்னா ஆயிரக்கணக்கான பேர் நின்று வேடிக்கை பார்ப்பான். பட்டு உள்ளே போய் எதாவது இருந்தாலும் பேசணும் தடுக்கணும் அப்படின்னா ஒருத்தன் வரமாட்டான். அதே மாதிரி தான் நம்மளோட லைஃப்லேயும் அப்படின்னா தெரிஞ்சவனாக இருக்கட்டும் தெரியாதவனாக இருக்கட்டும் எல்லாருமே சுயநலமாக தான் இருக்காங்க. தன்னோட சுயநலத்துக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய உலகம் இது. தனக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்னா உங்ககிட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வந்து கொஞ்சி கொஞ்சி பேசி உன் கூடவே இருந்து உனக்காக எல்லாம் செஞ்ச ஒரு நபர் சுயநலத்துக்காக தான் இருக்கும், ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஸோ அவங்க தேவை முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீ என்னதான் ஆனாலும் சரி அவங்க உன்னை தேடியும் வரமாட்டாங்க, கண்டுக்கவும் போகிறதில்ல. அதுதான் ரியாலிட்டி. ஸோ இப்போ பாருங்கள், எல்லாத்துக்கூடையும் சேர்ந்து நீ ஒருத்தனை போட்டு கலாய்க்கிற அப்படின்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ரொம்ப பாவப்பட்டு அவனை கலாய்க்கிற, ரொம்ப கலாய்க்கிற, எல்லாத்துக்கு முன்னாடி அவமானப்படுத்துகிற, அசிங்கப்படுத்துகிற, அவன் சைலண்ட்டாகவே இருக்கிறான். அதே விஷயத்த நாளைக்கு உன்னை பார்த்து ஒருத்தன் கலாய்க்கும் போது, உன்னை ஒரு விஷயத்தை வச்சு கலாய்க்கும் போதோ இல்லை கேவலப்படுத்தும் போதோ உனக்கு எப்படி இருக்கும், எவ்வளோ வலிக்கும்? அதே மாதிரி தான் அடுத்தவனுக்கு வலிக்கும். நீ ஒருத்தன் கூட கலாய்க்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சப்போஸ் ஏதாவது ஒரு பேசுகிறான், சண்டை போடுறான் அப்படின்னு நீ சண்டை போடுற, பட் நீ அவனை அடிச்சிடுற. அதே மாதிரி நாளைக்கு ஒருத்தன் உன்னை அடிக்கும் போது அதே மாதிரி தானே உனக்கும் வலிக்கும். ஸோ இதெல்லாம் யோசிச்சு பாரு ஒரு செகண்ட். சண்டை போடுறதுனால என்ன மாதிரி இருப்போகுது, இந்த செல்ஃபிஸாக இருக்கிறனால என்ன மாதிரி இருப்போகுது லைஃப்பில்? செல்ஃபிஸாக ஃபஸ்ட்டு இருக்காது, ஓகேவா? அடுத்தவனுக்கு உதவி செய்யலை அப்படின்னா கூட பரவாயில்ல, அடுத்தவனுக்கு உபத்திரம் பண்ணாமல் இரு, அதுவே நீ செய்கிற பெரிய உதவி, ஓகேவா? அடுத்தவனோட சேர்ந்துட்டு அடுத்தவனை அடிக்கிறது, சண்டைக்கு போகிறது, இப்போ 4 பேர்த்த அடிக்கிறது சண்டைக்கு போகிறது எல்லாமே கெத்தான ஒரு விஷயம் தான். பட் ஆஃப்டர் லைஃப் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உனக்கு நிறைய செருப்படிகள்லாம் கொடுத்து கற்றுக் கொடுக்கும், ஓகேவா? நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்கிறேன். பட் ஆஃப்டர் லைஃப் சத்தியமாக உனக்கு நிறைய செய்யும், ஓகேவா? ஸோ அதுக்காக அடுத்தவன் இப்போது ரோட்லேயே ஏதோ ஒன்று நடக்குது, சப்போஸ் நீ போய் ஹெல்ப் பண்ணு, ஓகேவா? முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணு, இல்லை அப்படின்னா எதுக்கு நின்று பார்க்குற, வேடிக்கை பார்க்குறனால உனக்கு என்ன ஆயிரப்போகுது? 2 பேர் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னா எதுக்கு அடிச்சுக்கிறாங்க? ஸோ சுற்றி இருக்கிறவங்களாம் எதுக்கு ஒரு 10 பேர் நிற்கிறேன்னா 2 பேர்த்த தடுக்க முடியாதா? ஏன்? அதான் எனக்கு ஒரு விஷயம் புரியல. அடிச்சுக்கிறது அப்படின்னா ஆர்வமாக பார்க்குற இந்த உலகம் அடுத்தவனை கிண்டல் பண்ணும்போது நகைச்சுவையாக ரொம்ப சந்தோஷப்படுற இந்த ஒரு உலகம் தனக்கு ஒன்று அப்படின்னா மட்டும் ஏன்டா பொங்குறீங்க? ஓ, உன்னை ஒருத்தன் கலாய்ச்சா அப்படின்னா உனக்கு கோவம் வருது, பிடிச்சி அடிக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. அதே மாதிரி தான் அந்த ஒரு பர்சனும் ஆள் பலம் இல்லை, அதிகார பலம் இல்லை அப்படின்னா அவன் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஸ்கூலாக காலேஜ், இந்த ஒர்க் பிளேஸ், இந்த இடத்துலலாம் சர்வே பண்ணுறதே ஒரு பையனாக இருக்கட்டும் ஒரு பொண்ணாக இருக்கட்டும் சர்வே பண்ணுறதாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னா தனக்கு யாரையும் தெரியல அப்படின்னாலே தான் ஒரு இளிச்சவாயன் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாம் கலாய்க்க ஆரம்பிச்சிடுறாங்க, எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ சைலண்ட்டாகவே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட எப்போவுமே நீயும் இது பண்ணிகிட்டு இருக்காத. சைலண்ட்டாக இருக்கவன் தான் ஒரு நாள் எப்போ எப்படி என்ன பண்ணுவானே தெரியாது. ஸோ லைஃப்பில் பட்டு புரிஞ்சுக்கிறதோட கேட்டு புரிஞ்சுக்கோ, ஓகேவா? ஸோ இந்த ஒரு வீடியோவிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விகே, இது உங்கள் VKEDITS. அடுத்து ஒரு செம்மையான ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன், ஓகேவா?